DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஒரு இன்பகரமான நாளாக அமைய உங்களை வாழ்த்தி கொண்டு, அப்போ சமகாலத்தில் நாங்கள் இந்த சுற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடசாலை மாணவர்கள் அவர்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததி. அப்போ அவர்களை மிக மிக கவனமாக சரியாக உரிய சட்ட திட்டங்களுக்கு அமைய சிறுவர் பாதுகாப்பு சட்டங்கள் இருக்கின்றன, பல்வேறு வகையான சிறுவர் நலனோன்பு தொடர்பான சட்டங்கள் இருக்கின்றன. அவற்றின் ஊடாக அவர்களை பாதுகாத்தல். ஆனால் அண்மை ஆய்வு சொல்கிறது, இலங்கையில பெரும்பாலான மாணவர்கள் 50% மேற்பட்ட மாணவர்கள் இலங்கையின் பாடசாலை கல்வி முறையினால் பல பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள். அப்ப பாடசாலை கல்வி முறை தொடர்பாக பாடசாலை அதிபர் ஆசிரியர்களிடையே காணப்படும் பாதகமான மனப்பாங்கு, மாணவர்களுக்கு பொருத்தமற்ற தண்டனை முறைகளை நடைமுறைப்படுத்தல், பாடசாலையில பொருத்தமற்ற செல்வாக்கு, போட்டி மனப்பாங்குகள், இது குறிப்பாக இடைநிலை வகுப்பு OL AL பிள்ளைகளுக்கு, மாணவர்களுடைய தனியார் வேறுபாடுகள், அவருடைய திறன்கள், அவருடைய விருப்பங்கள், ஆசைகளை புரிந்து கொள்ளாமை, அக்கறையீனம், மாணவர்கள் உடைய தேவைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, அந்த தேவைகளை புரிந்து கொள்ளாத தன்மை, நெகிழ்ச்சியற்ற பொருத்தமற்ற ஒழுக்க நெறி சட்டத்திட்டங்கள். பாருங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்திட்டங்கள் இருக்கணும். பாடசாலை ஒரு சமூகத்தினுடைய மாதிரி, ஒரு சமூகத்தினுடைய நீதியின் புறப்படம் பாடசாலை தான். அப்போ ஒரு ஆரம்ப நீதிமன்றங்கள் பாடசாலையாக தான் இருக்கணும். அப்ப நீதிபதிகளாக தான் அதிபரும் ஆசிரியர்களும் இருக்க வேண்டும். இப்பொழுது ஆசிரியர்களும் அதிபரும் நீதிபதிகளாக இருக்கிறார்களா என்று மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள் என்று சமூகம் கேட்கின்றது. ஆக ஆசிரியர்களை வளப்படுத்துகின்ற, வலுவூட்டுகின்ற, அதிபர்களை வலுவூட்டுகின்ற கல்வித்துறை சார்ந்தோர் இதில் அதிகூடிய கவனம் செலுத்த வேண்டும். இந்த குறைபாடுகளில் இருந்து இந்த மாணவர்களை பாதுகாக்கின்ற பொறுப்பு இந்த மேற்பார்வையாளர்களில் தான் இருக்கிறது. இந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை, அதற்கான பயிற்சிகளை, அதுக்கான கடுமையான சட்ட முறைமைகளை நடைமுறைப்படுத்த வேண்டியது இந்த மேற்பார்வையாளர்களுடைய கருத்து. ஆக இந்த மாணவர்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததி, எங்களுடைய அடுத்த இந்த நாட்டை கட்டி எழுப்பி காக்க போகின்றவர்கள், உழைக்கப் போகின்றவர்கள், உலகம் முழுவதுமே இந்த மண்ணின் மைந்தர்களாக இருந்து செயலாற்ற போகின்ற இந்த பாடசாலை மாணவர்களுடைய உள்ளம் பாதிக்கின்ற அளவுக்கு, உடலியல் ரீதியாக பாதிக்கின்ற அளவுக்கு அதிபரோ ஆசிரியர்களோ செயலாற்றக்கூடாது. இது பெற்றோர்களுக்கும் பொருந்தும். ஆக நீங்கள் நான் திரும்ப திரும்ப இதை வலியுறுத்தல, வெளிநாடுகளில பிள்ளைகள் வீட்டில் விட பாடசாலைக்கு ஓடி விடுவார்கள். அங்க மகிழ்ச்சி. ஆசிரியர்கள் அம்மா அப்பாவோட இன்னும் கூடுதலாக அரவணைப்பார்கள், அதிபர் அரவணைப்ப ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு மாணவர் விரும்புகின்ற சூழல் அங்கே இருக்கும். அந்த சூழலை நாங்கள் ஏற்படுத்துவோம், எங்களால் ஏற்படுத்த முடியும், எமது மண்ணிலே ஏற்படுத்த முடியும், எமது நாட்டிலே ஏற்படுத்த முடியும். அதற்கான பல நல்ல வாய்ப்புகளும் சூழலும் காணப்படுகின்றது. இந்த பொருத்தமின்மைகளை தவிர்த்து எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்போம். எல்லோரும் எங்களுடைய பிள்ளைகள். இது வேறு நாட்டு பிள்ளைகளிலேயே பாடசாலைக்கு வருகின்ற அத்தனை பிள்ளையும் எங்களுடைய பிள்ளைகள். எனவே அவர்களை சரியாக உரிய முறைப்படி வளர்ப்போம். அப்ப பாடசாலையில வளர்த்தல் சும்மா வெறும் கல்வி கற்கிற இடம் அல்ல பாடசாலை, அது வாழ்கின்ற இடம், பிள்ளைகள் வாழுகின்ற இடம். ஆக அந்த வாழுகின்ற இடத்திலே இந்த விழுமியங்களும் நீதியும் தர்மமும் முன்மாதிரியும் இதுதான் மிக முக்கியமானது. அப்ப பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள் முன்மாதிரிகள். அவர்கள் தவறு விட்டால் மிக கடுமையான தண்டனை. வெளிநாட்டிலே அப்படித்தான், இலங்கையிலே அப்படி இருக்குது, அதை நடைமுறைப்படுத்த முடியாம இருக்கு. ஆக இந்த வகையில எங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக செயலாற்றுவோம். நன்றி, வணக்கம்.